நமஸ்காரம். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹா. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது, அதை எனக்காக தயவு செய்து நீங்கள் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நாளை இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆவணி பதினொன்னா சிம்ம மாதம் சுக்லபக்ஷம் புதன்கிழமை, திதி சதுர்த்தி மூணு முப்பது மணி வரை, பின்னர் பஞ்சமி திதி. நட்சத்திரம் சித்திரை, யோகம் சித்த யோகம். சூரியன் உதயாதி நேரம் காலை ஆறு மணி. சூல திசை வடக்கு, சூல பரிகாரம் பால். ராகு காலம் மத்தியானம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. கும்பராசிக்காரர்களுக்கு நாளை சந்திராஷ்டமம். நாளைக்கு என்ன விசேஷம் கேட்டீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஆறு கோயிலில் இருக்கிறவா செலிப்ரேட் பண்ணணும். இருபத்தி ஏழு மூணு மணிக்குள்ள வீட்டில் இருக்கிறவா செலிப்ரேட் பண்ணணும். அதுலேயும் யமகண்டம் ராகு காலத்தை தவிர மீதி எந்த நேரம் வேணாலும் நீங்கள் மூணு மணிக்குள்ள எப்போ வேணாலும் செலிப்ரேட் பண்ணலாம். பேஷா பூஜை பண்ணலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் பண்ணக்கூடிய பூஜை, உங்களுடைய பிரார்த்தனையை விநாயகர் பெருமான்ட்ட வைங்க. உங்களுடைய காரியம் தடையில்லாத செய்வார். நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது விநாயகர் சதுர்த்தி. அதனால குழ- குழந்தைங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை, விநாயகர் பெருமானுடைய தெரிஞ்ச துதியை நீங்கள் நாளைக்கு பாடலாம். விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணுங்க. அது கடைசியில் சொல்கிற விசேஷம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள். உங்களுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் கண்டிப்பாக எனக்கு வேணும். யார் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களோ, அதுவும் பன்னெண்டு மணிக்கு பார்த்துட்டு இருக்கவா, கமெண்ட் பண்ணுங்க, என்ன ப்ளஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக எனக்கு தேவை. நமஸ்காரம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.